ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Gubeyskillstv. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, karuvadu kolambu எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ karuvadu kolambu இன்றைக்கி ஒரு நாள் பண்ணுற karuvadu kolambu 3 நாளைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் புளியும் சால்ட்டும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன் ஒரு கிண்ணத்தில். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 5 விதமான காயை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு, மாங்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் கருவாட்டு குழம்புல போட்டு செஞ்சோன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து ஒரு 4-5 விதமான காயை வந்து ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம் அப்படின்னு கட் பண்ணி வச்சுருக்கேன். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்கேன் குழம்பு கருவாடை வந்துட்டு சுடு தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி வாஷ் பண்ணாதான் கருவாடோடைய சால்ட்டு தன்மை அதிகமாக இல்லாமல் இருக்கும், ஓரளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்போ தான் ஹாட் வாட்டரில் க்ளீன் பண்ணால் தான் வந்துட்டு கருவாடு வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே சுத்தமாக ஆகும். ஸோ அதுக்குன்னு வந்து ரொம்ப நேரம் வந்து வாஷ் பண்ணக்கூடாது, உடனே வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடணும். அடுத்து ஸ்டவ் பற்ற வச்சுருங்க. ஸ்டவ் பற்ற வச்சு வாணல் வச்சு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், சீரகம் அதெல்லாம் வந்துட்டு எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சிருச்சு. அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா பொரிச்சிக்கலாம். பொரிக்கிறது எப்படி அப்படின்னா அது வந்துட்டு உங்களுக்கு நல்லா வந்து ப்ரௌன் ஷேட் வரணும், பொன்னிறமாக வர வரைக்கும் நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ அப்போ தான் வந்துட்டு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வந்துட்டு கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். ஸோ அதனால் வெங்காய தக்காளியோடைய பச்சை வாசனை எப்பயுமே போகிற அளவுக்கு நம்ம வதக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இது ரெண்டு விஷயந்தான் இதில் மெயினு. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயமே நல்லா வதங்கிடுச்சு. அது கூடவே வந்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடஞ்சி வர்ற வரைக்கும் நீங்கள் நல்லா இதை கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்காக கிடைக்கும். ஸோ அதுக்காக வந்துட்டு நம்ம கிளறி விட்டுட்டே இருங்க. வெங்காயம் தக்காளி ஃப்ரை பண்ணுறப்பவே அதை கூடவே வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டை ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு வெங்காயம் தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கி வரும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு. ஸோ இப்போ அது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க காய், எத்தனை காய் கட் பண்ணி வச்சுருந்தோமோ அந்த காய்கறி எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்குள்ளேயே மசாலாலாம் எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டதுக்கப்புறம் தான் மசாலா, ஐ மீன் மிளகாத்தூள், மல்லித்தூள் அதெல்லாம் அப்புறமேட்டு தான் ஆட் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அது கூடவே வந்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு மல்லித்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஸோ வந்துட்டு நான் வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன் குழம்பு எல்லா குழம்புக்குமே. ஸோ அதனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு அது கூடவே கொஞ்சமாக மல்லித்தூளும் சேர்த்துக்கிட்டு நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து தான் நம்ம வந்துட்டு தேவையான தண்ணியும் நம்ம புளி தண்ணியும் சேர்க்கணும். இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம இந்த புளி தண்ணியை இப்போ சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு புளி தண்ணி வந்துட்டு மேலோட்டமாக வந்து வடிகட்டிடுங்க. இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டீங்க. அது கூடவே வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு தண்ணி வச்சுக்கோங்க. சில பேர் தண்ணி வைக்கிறதுனா வைங்க, இல்லை இந்த புளி தண்ணியிலே நான் வேறு வைக்கிறேன் அப்படின்னா ஓகே, இன்னமும் நல்லா தான் இருக்கும்.
ஸோ நான் வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ லோ ஃப்ளேம்லேயே வந்துட்டு குழம்பு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு 10-15 நிமிஷம் கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமேட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த கருவாடை எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா அதில் போட்டு டஃப் பண்ணி விட்டுக்கோங்க. டஃப் பண்ணி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு கருவாடு உடையாமல் கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு டஃப் பண்ணி விடணுன்றது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கருவாடு எல்லாமே இதில் மிக்ஸ் பண்ணிட்டோம், ஆட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. எப்போவுமே ஒரு குக் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணால் தான் உங்களுக்கு ரொம்பவே பெட்டர்.
ஒரு 15 நிமிஷம் கழித்து எடுத்து பிளேட்டில் சர்வ் பண்ணுங்கள்.
ஸோ அதனால் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் வந்துட்டு நல்லா வேக விடுங்க.
ரொம்ப ருசியான கருவாட்டு மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு.
மூடி திறக்கவே திறக்காதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.